அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நட்பு ஆராய்தல் என்ற அதிகாரத்திலிருந்து 798வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் ரெண்டு சொற்களை சொல்றார். உள்ளற்க கொள்ளற்க அப்படின்னு ரெண்டு சொல்ல வச்சு ஒரு அருமையான கருத்தை பின்றார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, ஒரு உவமை சொல்றார். அதாவது நம்முடைய ஊக்கம் குறைவதற்கான சிந்தனைகளை விட்டுவிட வேண்டும்ன்றார். நாம் பல கருத்துக்களை உள்ளதில் நினைக்கிறோம். சில பேர் எப்போ பாரு துன்ப, நான் எனக்கு பணம் இல்லையே, எனக்கு வறுமையாக இருக்குது, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இல்லையே, ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே, வேலை கிடைச்சாலும் நல்ல சம்பளம் கிடைக்கலையே, சம்பளம் கிடைச்சாலும் பத்தலையே, இப்படி எப்போ பாரு வருத்தப்பட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை வேண்டும். அப்போது உள்ளத்தை, அதாவது ஒரு உறுதியை குறைக்கக்கூடிய சிந்தனைகளை விட்டுவிட வேண்டும்ன்றார் வள்ளுவர். என்ன சொல்றார் பாருங்க. உள்ளம் சிறுகுவ, உள்ளம்னா இடத்துல ஊக்கம், சிறுகுவ என்றால் குறைத்தல். ஊக்கத்தை குறைக்கக்கூடிய செயல்களை அல்லது சிந்தனைகளை உள்ளற்க நினைக்காதே, விட்டுவிடு. மனசுல அதை பற்றி நினைக்காதையா, ஒரு தன்னம்பிக்கையோடு ஒரு நம்பிக்கையோடு எப்பொழுதும் உற்சாகத்தோடு இருன்றார் வள்ளுவர். என்ன சொல்றாரு? உள்ளம் சிறுகுவ, உள்ளம்னா ஊக்கம், ஊக்கத்தை குறைக்கக்கூடிய, சிறுகுவ என்றால் சிறுன்னா குறைத்தல், சின்னது, சிறுகுவ குறைக்கக்கூடிய, உள்ளற்க குறைக்கக்கூடிய செயல்களை நீ நினைக்காதே, உள்ளற்க தள்ளிவிடு. இது ஒரு உவமை. இதன் மூலம் என்ன கருத்து சொல்றாருன்னா, உனக்கு ஒரு துன்பம் வருதுன்னு வைத்துக்கொள். அப்படி துன்பம் வரும் பொழுது நமக்கு பல நண்பர்கள் இருப்பாங்க. நமக்குன்னு துன்பம் வரும் பொழுது பார்த்தா அதெல்லாம் ஓடி போயிடுவான். கடைசியில் ஒருத்தன் தான் நிற்பான், ஒருத்தன் ரெண்டு பேரே நிற்பான். அந்த மாதிரி நண்பர்களை நீ விட்டு விலகிடணும் அப்படின்றார் வள்ளுவர். எப்படி? ஊக்கத்தை குறைக்கக்கூடிய செயல்களை சிந்தனைகளை உள்ளத்திலிருந்து நீக்கிவிட வேண்டும். அதை போல நமக்கு துன்பம் வருகிற பொழுது விட்டு விலகிக்கூடிய, நம்ம நட்பை விட்டு விலகிக்கூடியவர்களுடைய நட்பை நாம் விட்டுவிட வேண்டும். எப்படிங்க? உள்ளம் உருகுவ சிறுகுவ, உள்ளம் சிறுகுவ, உள்ளம்னா ஊக்கம், சிறுகுவனா குறைக்கிறது. ஊக்கத்தை குறைக்கக்கூடிய செயல்களை சிந்தனைகளை உள்ளத்திலிருந்து நீக்கிவிட வேண்டும். அதுபோல அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. அல்லல்னா துன்பம். நமக்கு துன்பம் வருகிற பொழுது நம்முடைய நட்பை விட்டு விட்டு ஆற்று அறுப்பார். அந்த நட்பு என்கிற வழியை அறுத்துட்டு ஓடுறான் பாருங்க. தொடர்பு, நம்முடைய நட்பு என்கிற தொடர்பை விட்டு விட்டு விலகுகிறார்களே, அவர்களை நீ விட்டுடு, கைவிட்டுடுன்றார். ஆற்றறுப்பார் நட்பு. அந்த நட்பை நான் தள்ளிட்டோம். எது? துன்பம் வருகிற பொழுது நம்மை விட்டு நீங்குகின்றவருடைய நட்பை நாம் உதறிவிட வேண்டும், தள்ளிவிட வேண்டும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. இது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Think not of things that damp your spirits, nor contrast friendship with those who would forsake you in adversity. மீண்டும் வாசிக்கிறேன். Think not of things that damp your spirits, nor contract friendship when those who would forsake you in adversity. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.